ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு வந்து பி என்னென்று பின்னுறது பார்ப்போம். ஆல்ரெடி வீடியோவில் ஏபிசிடி ஓடலில் பின்னி போட்டுக்கொண்டு வரேன். இன்றைக்கு பி என்னென்று பின்னுறது பார்ப்போம். 3 மில்லிமீட்டர் கம்பியும் இப்படி நூலும் எடுத்து வச்சுக்கிறேன். நிறைய நூல் தேவையில்லை, நார்மலாக கொஞ்சம் நூலே காணும். இப்போ என்னென்று பின்னுறது பார்ப்போம். முதல்ல முடிச்சு போட்டுட்டு உங்களுக்கு எப்படி ஈஸியாக முடிச்சு வருதோ அப்படி முடிச்ச போடுங்க. போட்டுட்டு 30 செயின் பின்னப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இப்போ வந்து 30 செயின் பின்னிட்டேன். பின்னிட்டு ரெண்டாவதுக்கு வந்து 1 டபுள் க்ரோஸு பின்ன 1 2 1 2 ரெண்டாவதுக்கு வந்து 1 டபுள் க்ரோஸே பின்னப்போம். பின்னிட்டு 10 டபுள் க்ரோஸே பின்னப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வந்து 10 டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இனி வந்து 7 டபுள் க்ரோஸையை சேர்த்து உண்டா பின்ன போகிறேன். 7 டபுள் க்ரோஸையை சேர்த்து உண்டா பின்ன போகிறேன். இப்படி டபுள் க்ரோஸை பின்னுற மாதிரி எடுத்து இப்படி கொடுத்து 2 நூலை மட்டும் விட்டுட்டு இப்படியே வச்சுக்கிறது. ஒருக்கா ரெண்டாந்தரம் ஒரு டபுள் க்ரோஸை பின்னுற மாதிரி கொடுத்து எடுத்து இப்படி வச்சு 2 3 4 5 6 7. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 டபுள் crochet சேர்த்து பின்னுறோம்னா 8 இருக்கும் கம்பியில். 2 4 6 8 நூல் கம்பியில் இருக்கும். அப்படியே இப்படி கொழுவி எடுத்து அப்படியே எல்லாத்துக்காலையும் சேர்த்து அப்படியே இழுக்கணும். இழுத்துட்டு இப்போ வந்து 11 டபுள் crochet பின்ன போகிறேன். ஒவ்வொன்றுக்கே ஒவ்வொன்று படி. 1 அங்கால் பக்கம் மாதிரி இங்கால மரம். 1 2 3 4 மீ வந்து டக்குன்னு பின்னி முடிச்சோம். 5 ரொம்ப ரொம்ப ஈஸி. 6 7 8 9. இப்போ நான் ஸ்லோவாக பின்னுற நாடி இப்படி பின்ன ஃபாஸ்ட்டாக பின்னிக்க டக்குன்னு பின்னி முடிச்சிட்டேன். 10. இப்போ 4 நிமிஷத்துக்கு இடையிலேயே 4 நிமிஷத்துக்கு 4 சொச்சத்துக்கு பின்னி முடிச்சிட்டேன். ஃபாஸ்ட்டாக பின்ன இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மீ. இப்போ மிச்ச நூலை வெட்டி போட்டு இழுத்துட்டு நீங்கள் ஊசியால் கொழுவி செருவினாலும் ஓகே, இல்லைன்னு சொன்னால் அப்படியே பின்னின கம்பியாலேயே நீங்கள் பின்னி உங்களுக்கு செருவினாலும் ஓகே. இப்போ நான் வந்து இப்போ குட்டிக்காக நூல் வெட்டின நாடி என்ன செய்ய போனேன்டா, நூலை கொழுவிட்டு நாங்கள் வந்து இதண்டில் கஷ்டம். அதே மாதிரி இப்போ குட்டியாக வெட்டினாலும் முன்னமே ஊசியை நாங்கள் கொழுவோம். இப்படி கொழுவி போட்டு என்ன செய்யணும் என்றால் இதுக்குள்ளால் நூலை விட்டு இழுத்தமண்டா வந்து இப்போ நான் வந்து இந்த நூலை வந்து இந்த நடுவுக்குள்ளால் கொடுத்து, ஏன்னா அந்த பக்கம் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா இப்படி வடிவாக வளைஞ்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி வரணும்டா இப்படி இங்கே நடுவுக்குள்ள கொடுத்து இழுத்துட்டு இந்த பக்கம் மூளையால் பிடிச்சி இழுத்து விட்டோம்டா பின்பக்கத்தால். ஓகே, இது முன்னுக்கு அவ பின்பக்கத்தால் இப்படி பிடிச்சி இழுத்து விட்டோம்னா அது அங்கால் பக்கம் மாதிரி கொஞ்சம் வளைஞ்ச மாதிரியே வரும். மிச்ச நூலை கொண்டு வந்து இதுக்குள்ளே மறைச்சி இழுத்து விடணும். ஏன் ஒட்ட விட்டுறேன்னு சொன்னால் பிறகு எல்லாம் கலண்டு வந்துடும். அப்போ கொஞ்சத்தை உள்ளே விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா we ready. நாங்கள் ஏபிசிடி பின்னதுக்கே ரொம்ப ரொம்ப ஈஸியானதுண்டா வி தான் நினைக்கிறேன். டக்காண்டு பின்னி முடிச்சாச்சு. பாய் பாய். மேலும் வீடியோக்கள் பார்க்கணும்னா இந்த சேனலில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.